வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. பல்வேறு வாழ்வியல் திறன்கள், Life Skills பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Scientific Outlook, ஒரு அறிவியல் பார்வை, அறிவியல் கண்ணோட்டம். இது பற்றி விவாதிக்க ஒரு 50 மாணவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவருடைய பிரதிநிதிகளாக 3 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களை பற்றி அறிமுகப்படுத்து.
ஹாய் சார், என் பேர் சஸ்மிதா. நான் வந்து 11th standard computer science group படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்.
ஹாய் சார், என் பேர் ஹெஷ்வன் ஜெய். நான் 12th computer science with maths group எடுத்திருக்கேன். என்னோடய எய்ம் வந்து ஐடி தான்.
ஹலோ சார், என் பேர் கவிஸ்ரீ. நான் பயோமேக்ஸ் குரூப் 11th standard படிக்கிறேன். என்னோட எய்ம் வந்துட்டு ஐஐடிக்குள்ளே இன்ஜினியரிங் பண்ணுறது.
நான் சொன்ன மாதிரி ஒரு அறிவியல் பார்வை வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பொதுவாக நம்ம சமூகத்தில், அதுவும் குறிப்பாக இந்திய சமூகத்தில் நிறைய மூடப்பழக்கங்கள் இன்றைக்கும் நீடித்திருக்கு. என பல சமுதாய போராளிகள் பல விழிப்புணர்வை கொண்டு வந்த போதும் கூட இன்றைக்கும் நிறைய சூப்பர்ஸ்டிஷன்ஸ் இருக்குது. என்ன வகையான சூப்பர்ஸ்டிஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி உடைச்சி ஒரு அறிவியல் பார்வையை கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு விவாதம் அவசியமாக இருக்குது. அதை பற்றி நம்மளும் பார்க்கலாம். நீங்களும் உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். வீடுகளில் என்ன வகையான மூடப்பழக்கங்கள் பேசப்படுது அல்லது திணிக்கப்படுது, அதில் எப்படி அறிவியல் பார்வையை கொண்டு வருவது அல்லது கன்வின்ஸ் பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சார், இப்போது ரோட்டில் வந்துட்டு போகும்போது ஒரு பிளாக் கலர் கேட் வந்துட்டு கிராஸ் ஆச்சுன்னா, இப்போ நம்ம போகிறது வந்துட்டு நல்லா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மித்தெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் சயின்டிஃபிக்காக நம்ம எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் கரெக்டாக எது லாஜிக்காக இருக்கோ அதை தான் நம்ம பண்ணணும்னு.
அதாவது மனிதகுலம் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்குன்னா ஒரே காரணம் அறிவியல். ஆரம்ப கட்டத்தில் ஒரு தீயை உருவாக்குவதை கண்டுபிடிச்சதுலேருந்து, ஒரு சக்கரத்தை உருவாக்க கண்டுபிடித்ததுலேருந்து மனிதகுலத்தோட கண்டுபிடிப்புகள் எங்கேயோ போயிடுச்சு. அதனால் வாய்ப்புக்கு வரை மாணவர்கள் எல்லாத்துலேயும் அறிவியல் பூர்வ பார்வையை பார்க்க கற்றுக்கணும். நிறைய ரேஷனலிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்களுடைய புத்தகங்கள்லாம் படிங்க. இந்த உலகம் தோன்றியது எப்படி, இன்றைக்கு எப்படி இருக்குது, இந்த தகவல்களை தெரிந்து கொள்ளணும். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட சூரியன் உருவாகி 500 கோடி ஆண்டுகள். இன்னைக்கு சூரியன் வந்து ஒரு மிட் ஏஜில் இருக்கு. சூரியன் என்பது என்ன? It is a star. எல்லா ஸ்டாருமே எப்படி உருவாகுது? ஸ்பேஸில் இருக்கக்கூடிய நிறைய தூசி துகள்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கம்ப்ரஸ் ஆகி தான் ஸ்டார் உருவாகுது. அது எரியுது. அந்த சூரியனிலிருந்து, அந்த ஒளியிலிருந்து பூமி போன்ற கோள்கள் ஒரு பக்கம் சூரியனை சுற்றி சுற்றி கொண்டிருந்தாலும் இதில் உள்ள சில நல்ல உயிரை உருவாக்கக்கூடிய தன்மைகள் தான் ஒரு கட்டத்தில் முதல் ஒரு செல் உயிரினத்தை உருவாக்குது. அடுத்து ஒவ்வொரு செல்லாக வளர்ந்து ஒரு கட்டத்தில் மனிதன் உருவாகிறான். இதெல்லாம் அறிவியலுடைய தவிர்க்க முடியாத கண்டுபிடிப்புகள். மனிதன் உருவானதும் ஒரு பெரிய பாய்ச்சல். இதுவரை வேற எந்த உயிரினம் பெற்றிராத அற்புதமான அறிவாற்றலை, மூளையை மனிதன் கொண்டிருப்பதனால அவன் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி இன்னைக்கு வாழ்க்கை எவ்வளவோ சுலபமாக இருக்குது, சுபமாக இருக்குது. அதே நேரத்தில் சூரியன் உருவாகி 500 கோடி ஆண்டுகள் இன்னைக்கு வந்து ஒரு மிட் ஏஜில் இருக்குது. இன்னும் 400 கோடி ஆண்டுகளில் சூரியன் என்ன ஆகிடும்னு சொல்கிறாங்க? ரெட் ஜெயண்ட் ஆகிடும். ரெட் ஜெயண்ட் ஆனால் என்ன ஆகும்? அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸ்ப்ரெட் ஆகி ஒரு கட்டத்தில் பூமியையும் சாப்பிட்ரும், எல்லா கோள்களையும் சாப்பிட்ரும். ஏன்னா இதுதான் நடக்க போகிற விஷயம். அதனால் ஸ்பேஸ் சயின்டிஸ்ட்லாம் என்ன பிளான் பண்ணுறாங்க? சீக்கிரம் பூமியை மாதிரி ஒரு கோளை, ஒரு யங் கோளை, இளமையான கோளை இன்னொரு சிஸ்டத்தில், இங்கே சோலார் சிஸ்டத்தில் இருக்கிறோம் இல்லையா, அப்படி இல்லாமல் இன்னொரு ஸ்டாரை சுற்றி ஓடக்கூடிய இன்னொரு கோளை கண்டுபிடிச்சி இங்கேருந்து அங்கே கொண்டு குடியேற்றிடலாமான்னு பார்க்குறாங்க. சரியா? அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்கு இவ்வளோ செலவிடப்படுது. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் மேன்மேட் ஆப்ஜெக்ட் என்ன? International space station. அதுக்கு எவ்வளோ செலவிட்டுருக்காங்க தெரியுமா? இதுவரை 12 லட்சம் கோடி ரூபாய், 12 லட்சம் கோடி ரூபாய் செலவிட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் என்ன நடந்துட்டுருக்கு? இந்த ரிசர்ச் தான் நடக்குது. சரியா? ஸ்பேஸில் மனிதன் வாழன்னா அங்கே என்னெல்லாம் சிக்கல் வரும், அந்த சிக்கலெல்லாம் தொகுத்து அடுத்து குறைந்தபட்சம் இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளே செவ்வாயில் கொண்டு மனுஷனை உட்கார வச்சு பார்க்கணும். என்ன, செவ்வாயிலே குடியிருப்புகளை உருவாக்கணும். இது ஒரு கட்டம். அடுத்து அதை தாண்டி சூரியன் இல்லாமல் இன்னொரு ஸ்டாரோடைய குடும்பத்தில் பூமியை போன்ற ஒரு கோள் இருக்குதான்னு கண்டுபிடிச்சி அங்கே கொண்டு மனிதனை குடியமர்த்தணும். ஒரு மனிதன் இல்லை, இந்த சிக்கல் வர்றதுக்குள்ளே மனித குலத்தை அங்கே கொண்டு போகணுங்கிறதான் ஆக்சுவல் பிளான். அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது. ஒரு அறிவியல் பார்வை, அறிவியல் ஆராய்ச்சிகள் எந்த லெவலில் போயிட்டுருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு அறிவியல் பார்வையோட பார்க்கிற பண்பு எல்லார்ட்டும் இருக்கும்.
சார், இப்போ நாம் எல்லா விஷயத்தையுமே சயின்டிஃபிக்கலாக பார்க்க ஆரம்பித்தோன்னா நம்மளோட சுய அறிவு வந்து மேம்படுமா இல்லை கம்மியாயிடுமா சார்?
ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கால்குலேட்டர் வச்சுக்கலாமே.
ம்
கால்குலேட்டரில் நமக்கு தேவையான கணக்கை டப்பு டப்புன்னு போட்டு எடுத்துடுறோம்.
ம்
ஆனால் நாம் அதை நாம் சுயமாக நாம் ஏன் போட மாட்டேங்கிறோம்? கால்குலேட்டர் கையில் இருந்தால் அவ்வளோதான், அந்த சம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். இதனால் நம்மளோட சுய அறிவு மேம்படுமா இல்லை எப்படி?
எதெல்லாம் நல்ல பயிற்சிகளாக இருக்குமோ அதை விடணும்னு அவசியம் இல்லை. அந்த பயிற்சியும் வளர்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பெரிய காம்ப்ளிகேட்டட் கணக்கை நீங்கள் உட்காந்து நோட்டில் எழுதுகிறதோ அல்லது மனக்கணக்காக பண்ணுறதோ சாத்தியம் இல்லை இல்லையா? காம்ப்ளிகேட்டட் விஷயங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ஒரு மூளையினுடைய திறன்களை வீணடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு எளிமையான கணக்குகள் அதெல்லாம் உங்களுக்கு எத்தனையோ மெத்தட்ஸ் வந்திருக்கு. ஷார்ட்டாக ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் பயனில் இருந்து கொள்வது நல்லது. அதனால் அதை முற்றிலும் புறக்கணிக்க சொல்ல, அறிவியல் தரக்கூடிய கண்டுபிடிப்புகளை, அவருடைய பலன்களை தேவைப்படும் இடத்துல கட்டாயம் பயன்படுத்தணும்.
சார், உங்களுக்கு ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐ பற்றின உங்களோட கருத்து என்ன?
நிச்சயமாக அவையெல்லாம் அறிவியலின் அற்புதமான பங்களிப்பு. சரியா? ஃப்யூச்சர் வந்து அதை நோக்கி தானே போயிட்டுருக்கு. கட்டாயம் ரொபாட்டிக்ஸ் என்பது ஆராய்ச்சி நிறுவனங்கள்லேருந்து தொழில் நிறுவனங்களுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து நிறைய மேனுஃபேக்சரிங்கில் ரொபாட்ஸ் தான் இருக்குது. ஈவன் டேப்லெட் இண்டஸ்ட்ரி மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ், இப்போ பார்சல், இப்போ அமேசான் மாதிரி நிறுவனங்களில் நிறைய வேலைகள் ரொபாட்ஸ் தான் பண்ணுது. சரியா? பட் அதனால் தொழிலாளர்கள் வேலை போய்டும்லாம் பயப்பட வேண்டியதில்லை. எல்லா மனிதர்களும் தங்களுடைய திறன்களை வளர்த்து கொண்டே போனால் புதிய புதிய தொழில்கள் உருவாகும். அது தவிர்க்க முடியாத விஷயம். ஏன்னா அதே மாதிரி ஏஐ டெக்னாலஜி எதிர்காலத்தின் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. அதன் மூலம் வரக்கூடிய அறிவியல் அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அதனால் அதெல்லாம் கண் திறந்து பாருங்கள். அந்த டெக்னாலஜியில் என்ன முடியுமோ தெரிஞ்சுக்கோங்க. அறிவை வளர்த்துக்கொள்ளுங்கள், திறன்களை வளர்த்துக்கொள்ளுங்கள். இந்த டெக்னாலஜிலாம் தவிர்க்க முடியாது, யார் நினைத்தாலும் நிறுத்தலாம் முடியாது. அதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம்னா அந்த அறிவையும் திறனையும் வளர்த்துக்கொள்வதன் மூலம் தான். அதனால் பி ப்ரிப்பேர்ட்.
சார் வந்து இப்போ சயின்ஸ் வந்துட்டு டெவலப்மெண்ட் ஆகுது, ஃபுல்லாக வேர்ல்டு எல்லாமே டெவலப் ஆகுது. எனக்கு என்ன கேள்வினா, ஃப்யூச்சரில் வந்துட்டு சயின்ஸ்னால அதாவது ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து நல்லது நடக்குமா, இல்லை அது வந்து டிஸ்ட்ரக்டிவாக இருக்குமா?
நல்லது தான் நடக்கும். நல்லதை நடக்க வைக்கிறதான அறிவியலோட பங்கு. அதனால் நீங்களும் அறிவியல் பார்வையோடு இருங்க. எல்லா அறிவியல் அறிஞர்களும் மனித சமுதாயம் நல்லா இருக்கணும்னு தான் கண்டுபிடிப்புகளை உருவாக்குறாங்க. தவறான கண்டுபிடிப்புகள்னால் அவை வந்து நிராகரிக்கப்பட வேண்டும். என்ன நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆல்ஃபிரட் நோபலுடைய கதை தெரிஞ்சிருக்கும். ஆல்ஃபிரட் நோபல் ஒரு கட்டத்தில் அவர் வந்து வெடிமருந்து வியாபாரி, சரியா? அதில் சில கண்டுபிடிப்புகள்லாம் உருவாக்கி இருக்கிறார். அவருடைய அண்ணன் இறந்துட்டார். அந்த தகவலை வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போடுது. என்ன போட்டுருச்சு? மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் டைடு அப்படின்னு. என்ன, சாவு வியாபாரி, மரண வியாபாரி இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தப்பாக இவர் பேரை போட்டுச்சு, ஆல்பர்ட் நோபலோடைய பேர். அவங்க அண்ணன் இறந்ததுக்கு. அதை இவர் படித்து பார்க்குறார். அவருடைய ஒபிச்சுவரே இவரே படித்து பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டார். என்னடா நான் இறந்தேன்னா சமுதாயம் என்னை பற்றி இப்படி தான் நினைக்குமா, என்ன சாவு வியாபாரி மரண வியாபாரின்னு நினைக்குமான்னு சொல்லி அவருடைய அறிவியல் கண்டுபிடிப்பு தான் டைனமைட்டுங்கிறது, அவருடைய அறிவியல் கண்டுபிடிப்பு தான். பட் ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்னு உடனே அவரே என்ன நினைக்கிறாரு, இந்த நேமை மாற்றணும், ஒரு கெட்ட பேரை மாற்றணும்னு சொல்லி என்ன சொல்கிறாரு, ஒரு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் என்ன ஒரு நோபல் பரிசுக்கு உயில் எழுதி வச்சு இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு நோபல் பரிசு கொடுக்கப்படுது. ஸோ நோபலுடைய பேரே என்ன ஆயிடுச்சு, ஒரு சாவு வியாபாரியிலேருந்து மாறி மிகப்பெரிய விஞ்ஞான சாதனைகளுக்கு பரிசளிப்பவருங்கிற ஒரு இமேஜ் வந்துருச்சு. அதனால் அப்படிப்பட்ட தவறான கண்டுபிடிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிராகரிக்கப்பட வேண்டும். இப்போ அணுகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது, அதை நெகட்டிவ் யூஸ்க்கு போகக்கூடாதுன்னு தான் விஞ்ஞானிகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸ் உள்ள கண்டுபிடிப்புகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும், நெகட்டிவான இம்பேக்ட் உள்ள கண்டுபிடிப்புகள் விமர்சிக்கப்பட வேண்டும். இதுதான் சரியான பார்வை. சரியா? மொத்தமாக சமப் பண்ணிக்கலாம்.
இந்த சமுதாயம், மனித சமுதாயம் இந்த அளவுக்கு மேம்பட்டு வந்திருக்குங்கிறதுனா ஒரே காரணம் அறிவியல் பார்வை, அறிவியல் கண்டுபிடிப்புகள். இது வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணுன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன மூடப்பழக்கங்கள் தடைகளாக இருக்கக்கூடாது. அறிவியல் பார்வையோடு மாணவர்கள் வர வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் அறிவியல் பார்வையோடு கேள்வி கேட்க வேண்டும். இது உண்மையா தவறா என நம்ம சமுதாயத்தின் ஒரு மிகப்பெரிய தலைவரான பெரியார் சொல்லியிருப்பார், எல்லாத்தையும் ஒரு அறிவியல் கொண்டு பாருங்கன்னு சொல்லுவார். நானே ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்காத, கேள்வி கேள், உண்மையா இல்லையான்னு கேளுன்னு. அதே ஒரு அறிவியல் பார்வை எல்லாருக்கும் வேண்டும். நம்முடைய இந்தியாவின் மாடர்ன் ஆர்கிடெக்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம், ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த சயின்டிஃபிக் டெம்பர் மாணவர்களிடம் வர வேண்டும் என்பதற்காக மிகவும் பாடுபட்டார். பல்வேறு ஐஐடிகள் உள்ளிட்ட ஆராய்ச்சி நிறுவனங்கள் உள்ளிட்ட ஏகப்பட்ட அறிவியல் பங்களிப்பை அவர் செய்தார். ஒரே காரணம், அவர் விரும்பியது மாணவர்களிடம் அறிவியல் பார்வை வர வேண்டும். ஸோ அறிவியல் தாகத்தோடு சுற்றி நடக்கிற விஷயங்களை பாருங்கள், மூடப்பழக்கங்களுக்கு பலியாக வேண்டாம் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.